Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து போட்டிட்டா இருக்கும். ஃபோட்டோவை வீதி வீதியாக தெரு தெருவாக வந்து ஒட்டுறாங்க அந்த இடத்துல. இதனால என்ன பிரயோஜனங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க சண்முகத்துக்கிட்ட. இதில் தான்யா விஷயமே இருக்குது. இப்போ போஸ்டரு கீழே ஃபோன் நம்பர் வந்து இருக்கா, அந்த நம்பருக்கு ஃபோன் அடித்து பேசுவாங்க. எப்படி மச்சாங்கிற மாதிரி கேட்டோன்னே நம்ம சண்முகம் வந்து விலாவரியாக வந்து பேசுகிறாங்க. ஏண்டா நம்மெல்லாம் இனிமேட்டு இவன் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கானா அங்கே இருக்கானான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கலாம் முடியாது. அதனால தான் இவன் சம்மந்தப்பட்ட விஷயம் யாருக்காவது தெரிஞ்சவங்க ஃபோன் அடிப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஃபோட்டோவை வந்து யதார்த்தமாக பார்க்குறாங்க. அவங்க மனைவி அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது, இப்போ தான் நம்ம புருஷன் வந்து அசந்து வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காப்புல, எவன் பார்த்த வேலைடா இது அப்படின்னு சொல்லி நம்பர் வேற அடித்து ஒட்டியிருக்காங்களான்னு சொல்லி ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. வித்தியாசமான நம்பர் வருது. மச்சான் ப்ரில்லியன்ட்டு மச்சான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யார் ஏன் அவன் இப்படியெல்லாம் வந்து போஸ்டர் வந்து ஒட்டி இருக்கிறது கரெக்டாக வந்திருக்கு. இரு இரு நம்ம யோசிப்போம். சொல்லுமா இவருக்கு நீங்கள் என்ன வேணும்? அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கியா வந்து என் வீட்டுக்காரரை பற்றி இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க, ஃபோட்டோ எடுத்து ஒட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைம்மா ஏதோ தகவல் கிடச்சிச்சு அதனால தான். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு வேறு ஒரு ஊர் பேரை சொல்லி கேட்குறாங்க. அந்த ஊர் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க இருக்கிற இடத்த கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. சூப்பர்மா, தப்பு நடந்துருச்சு மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவன் அங்கே தான் அசந்து வந்து தூங்கிட்டு இருக்கானா, ஏரியா தெரிஞ்சிருச்சுல, அங்கே ஃபோட்டோவை காட்டி விசாரித்து எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு வேக வேகமாக நம்ம முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்கள வந்து பார்த்துட்றாங்க. அப்படியே யதார்த்தமாக அவங்க மனைவி வீட்டுக்குள்ளே போயிட்டு இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, என்னடா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த வீட்டு வாசலில் முத்துப்பாண்டியோட டீமும் வந்து இறங்குறாங்க. அதே மாதிரி கௌதமோட அம்மா வைஜெயந்தி இருக்காங்களே அவங்களோட அசிஸ்டண்ட்டும் வந்து வந்து நிற்கிறப்ப, அச்சோ நமக்கு முன்னாடி என்னடா இவங்க வந்துட்டாங்க, எப்படா இவங்களுக்கெல்லாம் வந்து அட்ரஸ் வந்து தெரிஞ்சிச்சு, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரில. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க அந்த அதிகாரிக்கு. சொல்லுப்பா காரியத்தை கரெக்டாக முடிச்சிட்டியா? இல்லைம்மா, என்னை விட முத்துப்பாண்டி இங்கே வந்துட்டான். அட்ரஸ் தெரிஞ்ச நீயே இவ்வளோ வேகமாக வர, ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கானே தெரியாது. அப்படி இருக்கும்போது முத்துப்பாண்டி எப்படிப்பா இங்கே வந்து நின்னா? அவன் ரொம்ப சூப்பராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சு. எப்படி இருந்தாலும் ஆதாரம்லாம் இருக்காது, நீ கண்டிப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணு சரியா? சரி மேடம், என்ன நடக்குதுங்கிற விஷயத்த பார்க்குறேன்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து கதவு தட்டுறாங்க. மாசா வந்து உள்ளே வந்து உட்காடுறாங்க.
வரீங்களா தம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ காலையில் ஒரு நல்ல காரியம் பண்ணி வச்சிருக்கல்ல அதுக்காக தான். எதுக்கு சார் என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போகணுன்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அவர் ஏஞ்சி ஓட பார்க்குறாங்க. உன் ஹஸ்பண்டே வந்து ஏஞ்சி ஓடுறான் பார்த்தியா, அப்பனாலே தெரிய வேணாமா அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு. அப்படியே வாசலில் வந்து ஜீப் வந்து நிற்கிது. அப்படியே பிடிச்சி உள்ளே உட்கார வைக்கிறாங்க. ஒரு பக்கம் கதவுக்கு பக்கத்தில் முத்துப்பாண்டியும், இந்த பக்கம் கதவுக்கு பக்கத்தில் நம்ம சண்முகம் உட்காந்துட்டு மாசா வந்து சென்டரில் வந்து உட்கார வச்சுட்டு அப்படியே அவங்க ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வீராவை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியில் வந்து கொண்டு வந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைப்பான்னு சொல்லி நம்ம சண்முகம் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க வைகுண்டத்துக்கிட்ட. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு வீரா, உன்னை கூடிய சீக்கிரம் வெளியில் கொண்டு வந்துடலாமா, ஏன்னா இது மாதிரி பிரச்சனை பண்ணான்ல அதுக்கு ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருச்சா, அவங்கள பிடிச்சிட்டாங்களா, அப்பனே முருகா ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லி சாமி வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும் ஏய் என் பொண்ணை வந்து வெளியில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சண்முகத்தோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நம்ம வைகுண்டம் பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் சார்வால் வந்து சொல்லணும், அப்படி சொன்னால் மட்டும்தான் என்னால் எதுவாக இருந்தாலும் வெளியில் விட முடியும். மாமா இருங்க மாமா, அதான் வந்தாச்சுல்ல, ஒரு பத்து நிமிஷம் தானே விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க வந்துடுறாங்க. வீரா வெளியில் கொண்டு வாயா அப்படின்னு சொன்னோன்னே பூட்டை வந்து திறக்கிறாங்க. வீரா வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து டிஷும் டிஷும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணி முடித்தோன்னே அப்படியே அவங்கள உள்ளே உட்கார வச்சிடுறாங்க. எப்படியோ இவன் தான் தப்பு பண்ணியிருக்காங்கிற விஷயம் வந்து கண்டுபிடிச்சாச்சு, அது வரைக்கும் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சுங்கிற மாதிரி நம்ம சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்ன மச்சான் சொல்கிறீங்க, பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சா, முன்னமும் வீரா இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் வெளியில் வரல அப்படின்னு முத்துப்பாண்டி சொன்னோன்னே நம்ம பரணிக்க ஒன்றும் புரியல. என்னடா சொல்கிற, இவ்வளோ நேரம் வந்து நீ வந்து கண்டிப்பாக வீரா வெளியில் கொண்டு வந்துடலாம் தானே சொன்னேன். ஆமாம், ஒரு க்ளூ கிடச்சிருக்கு, இவன் தான் அந்த இடத்துல செயினை எடுத்திருக்கான் வச்சிருக்காங்கிற விஷயத்த சொல்லணும், ஒத்துக்கணும். இவன் இங்கே சொல்கிற மாதிரியே கோர்ட்டில் கேட்குறப்ப சொல்லணும்ல, மாற்றி சொல்லிட்டானா கண்டிப்பாக வீராவுக்கு தான் பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுறது? நிச்சயம் ஆதாரம் வேணும் மச்சான். ஆதாரம் தான் இவன் தான் எடுத்திருக்கான்னு சொல்லலாமே, சொன்னாலாம் வேலைக்காகாது மச்சான். என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? கண்ணால் பார்த்தவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து இருக்கணும். அதுவும் வீடியோ ஆதாரமாக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் கரெக்டாக வந்து பேசி முடித்து வீரா வந்து பிரச்சனையே இல்லாமல் அதிகாரியாக ஆக முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி எப்படி இன்னமும் வந்து பிரச்சனை வந்து தீரலையா, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு நினச்சா அண்ணன் அப்போனா என்னால் அதிகாரியாக ஆக முடியாதானே, நாளைக்கு தானே வந்து உத்தியோகத்தில் சேரணும், மொத நாளே நாளைக்கு தானே, அதுக்குள்ளேயே இப்படியெல்லாம் பிரச்சனை வந்துருச்சுன்னா சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுண்ணே, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குண்ணே. அண்ணங்கார இருக்கிறப்ப நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. டேய் மாற்றி சொல்லுவியா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நான் கரெக்டாக சொல்லிடுவேன் மச்சான், யாரையுமே நம்ப முடியாது மச்சான், இவன் இங்கே ஒன்று சொல்லுவான் அங்கே ஒன்று சொல்லிட்டானா நமக்கு தான் பிரச்சனையாகும், யாரையும் நம்ப முடியாது, நம்ம தான் ஆதாரத்தை கவனமாக வந்து வச்சுக்கணும். டேய் சொல்கிறா, எதுக்கும் வீடியோ ஆதாரத்தை வந்து எடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்ல சொல்கிறாங்க.
இதெல்லாம் பத்தாது மச்சான் அப்படின்னு சொல்லும்போது தான் ஆல்ரெடி யாரோ ஒருத்தவங்க இந்த விஷயத்தை பற்றி வீடியோ எடுத்திருக்காங்க. அவங்க யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னு தான் தெரியுது, அச்சோச்சோ இந்த ஆதாரத்தை முதல்ல நம்ம முத்துப்பாண்டி கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து என்ன இவ வெளியில் இருக்கா, எப்படி இவ வெளியில் வந்தா அப்படின்னு சொல்கிறப்ப இவன் தான் மேடம் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்குறாங்க. முத்துப்பாண்டி நீ இவ்வளோ புத்திசாலியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இருப்பினும் இவன் அவங்க கொண்டு போய் நிப்பாட்டணும், எல்லாத்தையும் சொல்லணும். அது வரைக்கும் வீரா இங்கே தானே இருந்தாகணும். இல்லை மேடம் அவசியமே இல்லை, வீடியோ ஆதாரமும் இருக்குது. இவன் தான் வீரா பையில் செயின் போட்டதுக்கான ஆதாரமும் இருக்குது, அதையும் கலெக்ட் பண்ணியாச்சு. யாரா நீ முத்துப்பாண்டி இவ்வளோ மாதம் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்க, உன் குடும்பத்துக்காக இப்படியெல்லாம் யோசிப்பியா, எனக்கு தெரியாமையே போச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க வைஜெயந்தி. அந்த இடத்துல ஒன்றா அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் பார்க்குறாங்க. இதுக்கு மேலேயும் எப்படி மேடம் வீராவை அந்த பேப்பர்லலாம் வச்சு எழுத முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இது திட்டமிட்ட சதி, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி ஆகணும்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான், ஆமாம் மேடம் சண்முகம் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், இவன் எடுத்தவனாக இருந்தால் அவன் எடுத்துகிட்டு போயிருக்கணும், அதை விட்டுட்டு அந்த பொண்ணு செயின் எடுத்துகிட்டு வருவாளாம், அதை வந்து இவன் எடுப்பானா, இவன் என்ன தியாகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கான், அந்த செயினை எடுத்துகிட்டு அப்படியே போகாமல் வீரா பையில் வந்து போட்டிருக்கானா, அந்த பொண்ணு செயின் எடுத்துகிட்டு வந்தது இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, அப்போனா எனக்கு என்னமோ அவங்க மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குன்னு முத்துப்பாண்டி வந்து பிச்சு உதறாங்க. முத்துப்பாண்டி கரெக்டாக சொன்னப்போ ஒன்று அடிச்சுக்க யார் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. சரி இந்த விஷயத்தில் நம்ம அமைதியாகிறது தான் சரி, அதான் நல்லது, இல்லாட்டி நம்ம மேலே வந்து தசை திருப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, வீரா உனக்கு நாளைக்கு டியூட்டி ஜாயின் பண்ணுமா இல்லை என்றைக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணுங்கிற மாதிரி கேட்டோன்னே, மேடம் நாளைக்கு தான் மேடம். அப்படியா, ஆல் the best, நாளைக்கு நம்ம வந்து சந்திக்கலாம்.